இன்று ஆய்வு பண்ணைக்கு சென்ற இடம் தைலாபுரம், நாசரேத் அருகே உள்ள தைலாபுரம். ஏறக்குறைய முப்பது ஏக்கர் இடம். பல போர்வெல் போட்டு அங்கே தண்ணி இல்லை. கிணறு ஒன்று ரெண்டு போர் மட்டும் ஓடுது. அதுலேயும் ரொம்ப சுமாரான தண்ணீர். அதில் மொத்தம் எட்டு ஸ்கேன் எடுத்தோம். அதில் முதல் நான்கு ஸ்கேன் அது வீடியோ சரியாக எடுக்க முடியல. அதில் முதல் ஸ்கேன் வந்து அதாவது காலி இடம்தான், தன் தர, அதாவது வெர்ஜின் லேண்டுன்னே சொல்லலாம். தரிசு நிலம் மாதிரி இருக்குது. அதில் ஏற்கனவே ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடி ஆழம் கிணறு, அது மொட்டையாக கிடக்கு. அந்த கிணறு பக்கத்தில் பாயிண்ட் அமைஞ்சால் நல்லாயிருக்குன்னு நினச்சி அவர் முதல் ஸ்கேனு அந்த கிணறு பக்கத்தில் பார்க்க சொன்னார். அதில் எதுவும் அடையாளம் வரல. அடுத்து ஏன்னா இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு, மேற்கு கிழக்கு ஒரே சரம்தான். ஆனால் அதுக்கு நேராக கிழக்க ஏறக்குறைய ஒரு அறுபது அடி கிழக்க ஒரு கரையாம்புற்று இருந்துச்சு. அதை கணக்கு பண்ணி பாருங்கள் அப்படின்னார். அந்த கரையாம்புற்றை கணக்கு பண்ணி ரெண்டாவது ஸ்கேன் எடுக்கும்போது நூற்றி முப்பது அடி ஆழம் தான் ஸ்கேன் நடந்தது. அந்த கரையாம்புற்றுக்கு அருகில் ஒரு ஒன்றரை மீட்ரு வடக்க ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. அறுபது மீட்டருக்குள்ளே அறுபது மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு பாயிண்ட்டு, ஒரு வாட்டர் பாடி இருக்குது. அதை அடையாளம் வச்சுருக்கோம். திரும்ப அதே கிழக்க அந்த ரெண்டாவது ஸ்கேன்லேருந்து ஒரு அறுபது அடி கிழக்க மூணாவது ஸ்கேன் வடக்க நோக்கி எடுத்ததில் அதில் எதுவும் அதில் ஒரு சுமாரான ஒரு இடம் அடையாளம். அந்த அடையாளம் ரெண்டாவது ஸ்கேன் அடையாளமும் மூணாவது ஸ்கேன் அடையாளமும் ஏறக்குறைய கிழக்கு மேற்கு ஒரே சரத்தில் வருது. ஸோ இந்த ஏரியாவில் மேற்கு கிழக்கு தான் சரம். ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் மூணாவது ஸ்கேன் அடையாளமும் நேர்கோட்டில் வந்தாலும் ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் தான் பார்த்ததில் பெஸ்ட்டு. அடுத்து அந்த மூணாவது ஸ்கேன்லேருந்து நாற்பது மீட்ரு தூரம் தள்ளி நாலாவது ஸ்கேன் எடுக்கும். அதில் எதுவும் அடையாளம் வரல. இனி ஐந்தாவது ஸ்கேன்லேருந்து உள்ள வீடியோவை நேர நேர் நேரலையாக பார்க்கலாம். இந்த அஞ்சாவது ஸ்கேனில் இந்த எட்டாவது மீட்டர்லேயும் இருபத்தி ரெண்டாவது மீட்டர்லேயும் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம். ஆமாம்.
ரெண்டுமே எண்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே காட்டுது.
ஆ.
அது எண்பது அடிக்குள்ளே கூட வரலாம். ஸோ பார்த்ததில் ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம், மூணாவது ஸ்கேன் அடையாளம், இப்போ இது அஞ்சாவது ஸ்கேனில் உள்ள ரெண்டு அடையாளம். இவ்வளோ இதுலேயும் அந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் தான் பெஸ்ட்டு.
அதுதான் ஃபஸ்ட்டு. ம்.
செகண்டுன்னா இதை எடுக்கலாம், அது தேர்டு.
ம். ம்.
சரி, இதை விட பெஸ்ட்டாக இருக்கான்னு ஒரே ஒரு ஸ்கேன் அங்கே மட்டும் எடுத்துரும். எடுத்துட்டு நிப்பாட்டிடலாம்,
ஆ.
சுற்றிடலாம், ஃபுல்லாக சுற்றிடுங்க. அஞ்சாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம் ம்.
எட்டு மீட்டரில் ஒன்று, இருபத்தி ரெண்டு மீட்டரில் ஒன்றுன்னு ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது.
ம்.
இது ஆறாவது ஸ்கேனு.
ஆமாம்.
டிரான்ஸ்மிட்டர் கருவி, அந்த கருவி வந்து மேற்க இருக்குது, சாரி வடக்க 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 இருந்து தெற்க நோக்கி இது ஆறாவது ஸ்கேன்.
ம். ஆமாம்.
இது கடைசி ஸ்கேன் போதும், இந்த ஸ்கேனோட போதும். நம்ம இதுக்கு அடுத்து பார்த்துருக்கோம்,
ஆமாம்.
அந்த சைடும் நம்ம முழுசாக பார்த்தாச்சு.
ஆமாம்.
இந்த கூண்டு வந்து தேங்காயை சீக்கிரம் காய வைக்கிறதுக்கான அமைப்பு.
ம். ஆமாம் ஆமாம்.
ரெண்டு நாளில் காஞ்சிரும், அப்படி தானே?
ரெண்டு நாளில் காஞ்சிரும்.
ரெண்டு நாளில் காஞ்சிரும்.
ம்.
அது வந்து நீங்கள் என்ன
எடுக்கணும்.
அந்த இதை மட்டும் எடுப்பீங்களா? பருப்பை மட்டும், கொப்பரை உளுந்துடும்.
ஆமாம். பருப்பு மட்டும் கீழே தட்டுனா குழுந்துடும். ஆமாம்.
ஓகே. அது எண்ணெய் அரைக்க அனுப்பிடுவீங்க.
ஆ. ஆமாம் ஆமாம்.
ஆயில் மில் வச்சுருக்கீங்களா?
எண்ணெய் அவங்க வச்சு இந்த ஆயில் மிஷின் கிடையாது.
ஆ, அங்கே கொடுத்து கடையில் கொடுத்துருந்தாங்க.
எண்ணெய் எடுக்குது. இவங்க அங்கே தான் கடையில் தான் கொடுப்பாங்க. ஆமாம்.
சரி சரி.
தேவைப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்க. எண்ணெய் எடுத்து திருப்பி க கொடுத்துருவாங்க, விலைக்கு கொடுத்துருவாங்க.
ஆ சரி சரி சரி.
ஒரு கிலோ வந்து எவ்வளவோ இரநூத்தம்பது ரூபாய் எவ்வளோ கொடுப்பாங்க.
ம் ம். பார்த்தா ஆறாவது ஸ்கேனில் நம்ம ஒன்றும் அடையாளம் வைக்கலை.
ஆமாம்
அஞ்சாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
இது வரைக்கும் பார்த்ததில் ரெண்டாவது ஸ்கேனு, மூணாவது ஸ்கேனு, அஞ்சாவது ஸ்கேன், மொத்தம் நாலு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம். ஆமாம்.
அதெல்லாம் அந்த கரையாம்புற்றுக்கு அருகில் உள்ள அந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் தான் முக்கியமாக இருக்குது.
ஆ. ம்.
இது கடைசி ஸ்கேனு, ஏழாவது ஸ்கேனு.
ஆமாம்.
நூற்றி முப்பது மீட்டர் ஆழம், அதாவது ஏறக்குறைய நானூற்றம்பது அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணுறோம்.
ம்.
அது சடையநேரி கால்வாய்.
ஆமாம்.
இது எட்டாவது ஸ்கேன்.
ஆமாம்.
அதாவது ஒன்றாவது ஸ்கேனும் ரெண்டாவது ஸ்கேனும் இந்த எட்டாவது ஸ்கேனில் கவர் ஆயிரும்.
ம்.
அங்கே அடையாளம் வச்ச ரெண்டு ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அதனுடைய தொடர்ச்சி இங்கே வருதா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
ம்.
இந்த எட்டாவது எட்டாவது ஸ்கேனோட இந்த இடத்தினுடைய சர்வே, இந்த ரெண்டு ஏக்கர் இடத்தினுடைய சர்வே முடிஞ்சிடும்.
ம்.
டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு இடம் இல்லை, கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சு.
ஆமாம் ஆமாம்
நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ஏழாவது ஸ்கேனில் ரெண்டு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
அரை மீட்டரில் ஒன்று, இங்கிட்டு ஒரு நடுமத்தியில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம். ஆமாம்.
ஒன்றாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதில் அடையாளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இது கரையாம்புற்றுக்கு அருகில் உள்ளது, அடையாளம் இருக்குது. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப சுமாரான அடையாளம் தான். நாலாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. ஆறாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. ஏழாவது ஸ்கேன்லேயும் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. எட்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் முதல் சாய்ஸ். ஏழாவது ஸ்கேன் அடையாளத்தில் வடக்கு அடையாளம் ரெண்டாவது சாய்ஸ். ஐந்தாவது ஸ்கேன் அடையாளத்தில் தெற்கு உள்ள அடையாளம் மூன்றாவது சாய்ஸ்.